வணக்கம்.
வணக்கம் சார். பிஜேபியுடைய தேர்தல் அறிக்கை எப்படி சார் இருக்கு? நீங்கள் என்ன அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே உணவு, ஒரே கல்வி, காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே இந்துத்துவா சட்டம். இப்படி பிஜேபி என்பது ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. இது ஆர்எஸ்எஸ் பெத்து போட்ட குழந்தை தான் பிஜேபி. சிறுபான்மையிற்கு எதிரான இயக்கம், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிரான இயக்கம், ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் அதாவது ஆதிவாசிகளுக்கு. நீங்கள் அத்வானிக்கு விருது கொடுப்பதற்காக பிரதமர் மோடி செல்கிறார். அப்போது அந்த நேரத்தில் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நிற்க வைக்கப்படுகிறார். இந்தியாவினுடைய முதல் குடிமகன், 140 கோடி பேருக்குமான ஒரு தலைவர், அந்த பதவி முப்படைக்கும் தலைவர், இப்படியான ஒரு மிகப்பெரிய பதவியுள்ள முதல் குடிமகன், ஒரு பழங்குடி இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண் தலைவர் என்பதால் அவர் புறக்கணிக்கப்படுகிறார். நாடாளுமன்றம் 3000 கோடியில் கட்டப்பட்ட அந்த நாடாளுமன்றம் திறக்கப்படுகிற பொழுது ஆதிவாசி சமூகத்திலிருந்து வந்த திரௌபதி முர்மு புறக்கணிக்கப்படுகிறார். இப்படி பல உதாரணங்களை, முன்பு இருந்த ஜனாதிபதி அவரும் தாழ்த்தப்பட்டவர் என்ற காரணத்தினால அவரை அயோத்தி கோவிலில் அனுமதிக்கப்படவில்லை. இப்படி பல உதாரணங்களை சொல்லலாம். நீங்கள் ராமர் கோயில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்த பொழுது அங்கு உள்ள தலைமை குரு நேரடியாக பிரசாதத்தை யார்கிட்ட கொடுக்குறாருன்னா மோகன் பகாவத்திட்ட கொடுக்கார். ஏன்னா மோகன் பகவத் மேட்டுக்குடியைச் சேர்ந்த சிற்பவன் பார்ப்பனர், மோடி பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர். அப்போ உயர்ந்த பதவியில் இருந்தாலும் நீங்கள் பிற்படுத்தப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன் தான், தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் தான். மேட்டுக்குடியை சார்ந்த மோகன் பகாவத்திடம் அந்த கருவறைக்குள்ள 3 பேர் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார்கள். அந்த 3 பேரில் பார்ப்பனர் அல்லாத ஒருவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரதமர் மோடி. ஏன்னா அது ஒரு பெரிய பதவி. ஆனாலுமே கையை நீட்டுறாரு, பிரசாதத்தை கேட்குறாரு. அந்த தலைமை குருவான பார்ப்பனர் யார்கிட்ட பிரசாதம் கொடுக்குறாரு? மோகன் பகாவத்திற்கு கொடுக்குறார். அங்கே தீண்டாமை, பிரதமராக இருந்தாலும் தீண்டாம, குடிமகனாக, அதாவது இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக இருந்த திரௌபதி முர்முவும் தீண்டாமை. இதுதான் பிஜேபியினுடைய சட்டம், இதுதான் பிஜேபியினுடைய கொள்கை, இதுதான் பிஜேபி காலங்காலமாக நடைமுறைப்படுத்துகிற சட்டம். இது தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின முஸ்லீம் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான இயக்கமாக இந்த மக்கள் நினைக்கிறான். அப்போ இது எப்படி இந்திய ஜனநாயகத்துக்கான அடையாளமாக பார்க்கப்படும்?
முழுக்க முழுக்க சாதிய கட்டுமானம், சனாதன கட்டுமானம். இந்தியா முழுக்க உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில் தாழ்த்தப்பட்டவர்கள் செருப்பு போட்டு வரக்கூடாது, தாழ்த்தப்பட்டவர்கள் பெண்கள் முடி வளர்த்தக்கூடாது, நல்ல உடை உடுத்தக்கூடாது. இதுதான் இந்தியாவினுடைய நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த தருமபுரி எம்பி செந்தில்குமார் சொன்னது. கோமூத்ரா ஸ்டேட். பெரியார் தான் சொல்லுவார், ஏண்டா பாலை குடிங்கடானா மாட்டு கோமியத்தை குடிக்கிறீங்க, மாட்டுக்கறியை சாப்பிட்றானா மாட்டுக்கறியை புதைச்சிட்றீங்க, மாட்டு சாணத்தை சாப்பிட்றீங்க. இதைத்தான் தந்தை பெரியார் சொன்னார். இப்போ பிஜேபியை பொறுத்தவரை இதுதான் அவர்களுடைய பிரதான கொள்கை. பிஜேபியை பொறுத்தவரை ஒரே நாடு ஒரே சட்டம். இது இந்துக்களுக்கான சட்டம். இந்துக்கள் அல்லாத 40 கோடி பேருக்கு என்ன சட்டம் பொருந்தும்? இந்துக்கள் அல்லாத கிறித்துவர், முஸ்லீம், சீக்கியர் இவர்கள் 40 கோடி பேர் இருக்காங்க. 40 கோடி பேரை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவை RSS பிஜேபிக்கு இல்லை. நீ இந்துக்களுக்கு மட்டும் கவலைப்படு, அவர்களுக்கு தனி சட்டம் இருக்குது. முஸ்லீம்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, சீக்கியர்களுக்கு தனி சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை நீங்கள் புறக்கணித்து விட்டு அழித்து விட்டு அவர்களுக்கு ஏன் பொது சிவில் கோடுல ஏன் கொண்டு வர்ற? அப்போது வன்முறையை தூண்டுவதை தவிர வேறு நோக்கமில்லை. இந்து, முஸ்லீம், கிறித்துவர், பஞ்சாபி முரண்பாடுகளோடு இருந்தால்தான் இந்து வாக்கு வங்கியை பிஜேபி 38 கோடி பேர் இப்போ மோடிக்கு வாக்களித்தவர்கள், இந்து கன்சால்டேட் மொத்தம் வாக்கு 38 கோடி வாக்குகளை பெறுவதற்காக ஒரே பொது சிவில் சட்டம். பொது சிவில் சட்டத்தில் முஸ்லீம் சரியத் சட்டம் அளிக்கப்படும், கிறித்துவ சட்டம் அளிக்கப்படும். 2 லட்சத்துக்கு மேற்பட்ட கிறித்துவ மிஷினரிகள் அளிக்கப்பட்டது. அதே போல் பஞ்சாப்பை பொறுத்தவரை பஞ்சாப் சிங்குகளுக்கான பொது சிவில் சட்டத்தில் கொண்டு வர முடியாது. இது மூன்றையுமே முழுக்க முழுக்க பொது சிவில் சட்டத்தின் அடிப்படையில் கொண்டு வருகிற பொழுது முரண்பாடு முற்றிக்கொண்டு பொது சிவில் சட்டம் அளிக்கப்பட்டு பொதுமக்களுக்குள்ள பொது சிவில் சட்டத்துக்கு எதிர்ப்பு அதிகமாகிற பொழுது மற்ற சமூகத்தை கொதி நிலையில் வைத்து கொண்டிருந்தால் பெரும்பான்மையான இந்துக்கள் பிஜேபியினுடைய அட்டவணைக்குள் வந்து விடுவார்கள் என்கின்ற மிக மோசமான குறியீடு தான் பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கை, தேர்தல் அறிவிப்பு.
இது அவங்களுக்கு சாதகமாக பயன்படும், தேர்தலில் எதிரொலிக்குமா அல்லது பாதகமாக ஏற்படுமா சார்?
பாதகமாக தான் இது வெளிப்படும். பெரும்பான்மையான இந்துக்கள் இது கலவர பூமி ஆவதை விரும்பவில்லை.
பெரும்பான்மையான இந்துக்கள் பொது சிவில் சட்டத்தை விரும்பவில்லை. பெரும்பான்மையான இந்துக்கள் இதை பற்றி விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு செக்யூலரிஸ்ட் நாடு, இது மதச்சார்பற்ற நாடு. அனைத்து மதங்களும் ஒரு அன்பாக சகோதரத்துவத்தோடு வாழ்வதற்காகத்தான் அம்பேத்கர், நேரு, பட்டேல், காந்தி போன்றவர்களெல்லாம் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். ஆனால் அதை உடைக்கக்கூடிய வேலையை இப்போ பிஜேபி செய்யுது. இது கண்டிப்பாக பொருளாதார மிகப்பெரிய பின்னடைவுக்கு போகும். பொருளாதாரம் நீ பின்னடைவு, சர்வதேச நாடுகள் இந்தியாவுக்குள் இருக்கக்கூடிய அத்துணை தொடர்புகளையும் துண்டிச்சு. இதுதான் எதிர்காலத்தில் நடக்கும். வாக்கு வங்கிக்காக இந்திய நாடு அந்நியப்பட போகுது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுதே 26 முஸ்லீம் நாடுகள் இந்தியாவோட தொடர்பை துண்டிப்பதற்கு தயாராக இருந்தது. பெட்ரோல் விலை 300 ரூபா ஆயிரும். அரபு நாட்டிலிருந்து இங்கே குரூட் ஆயில் வந்து சுத்திகரிக்கப்படவில்லை என்று சொன்னால் இந்தியன் ஆயிலை நீங்கள் மூட வேண்டியதுதான். இதை நோக்கித்தான் பிஜேபி தேர்தல் அறிக்கை நகர்த்துகிறது.
சரி சார். அதே மாதிரி பழைய 15 லட்சம் பேருக்கு, 15 லட்சம் கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுக்குறோம், மருத்துவ இது கொடுக்குறோம், அதே பழைய பாட்டே தான் பாடியிருக்காங்க. போன எலெக்ஷனில் என்ன சொன்னாங்களோ மீதியெல்லாம் அது, இதை தவிர மீதி எல்லாமே அதே தான் இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அறிக்கைக்கான எந்த விதமான புது அறிவிப்பும் இல்லை. கொடுக்கக்கூடிய நிலையில் அவர்களிடம் சரக்கு இல்லை. மோடி 2014 ஆட்சிக்கு வரும்போது ஏறக்குறைய நீங்கள் 12 லட்சம் கோடி வெளிநாடு வங்கிகளில் முடங்கி கிடக்கு. இந்தியர்களுடைய பணம் அரசியல்வாதி அதிகாரிகள் கொண்டு சுவிஸ் பேங்கில் முடக்கி போட்டிருக்கான். கைப்பற்றினால் இந்திய குடிமகன் ஒவ்வொருத்தருக்கும் 15 லட்சம் ரூபா வரும்னார். அந்த 15 லட்சம் ரூபாய்க்கு 10 வருஷமாக எந்த முயற்சியும் எடுக்கலை. வெளிநாடுகள் முடங்கி இருக்கிற பணம் ஐரோப்பா நாடுகளுக்கு, அமெரிக்க நாடுகளுக்கு இந்தியர்களுடைய ஏழை இந்தியர்களிடம் சுரண்டிய பணம் ஐரோப்பா நாடுகளில் மிகப்பெரிய கட்டுமானங்களோ மிகப்பெரிய நகர நிர்மாணங்களுக்கு உலக வங்கி கடன் கொடுக்குது, சுவிஸ் வங்கி கடன் கொடுக்குது. இங்கு ஏழை எளிய மக்களிடம் சுரண்டப்படுகிற பணத்திற்கு எந்த வகையான எதிர்ப்பும் இல்லை. பழைய சிபிஐ டைரக்டர் ராகவன் சொல்கிறார், இந்தியாவிலிருந்து சுரண்டப்படுகிற பணம் தான் ஐரோப்பா நாடுகளுடைய கட்டமைப்புக்கு பயன்படுதுன்னு சொல்கிறார். ஐரோப்பா நாடு இருக்கக்கூடிய ஆங்கிலேயரனுடைய வாழ்க்கை வளர்வதற்கு இந்தியர்களுடைய பணம் அரசியல்வாதி சுரண்டி கொண்டு போட்டு வச்சிருக்கிறான், அந்த வங்கி பணம் தான். இது கைப்பற்றப்பட மோடி எந்த முயற்சியும் செய்யவில்லை.